வீடு வீடாக தேடிச் சென்று வாழ்க்கையை மாற்றிய அமைச்சர்.
சொந்த வீடு சொந்த வீடு ஆய.
இருள் சூழ்ந்து கிடந்த ஒவ்வொரு வீட்டிலும் விளக்கேற்றி வைத்த அமைச்சரின் செயல்.
நீ நடന്നു போகுமா நீണ്ടു நீண்ட பாதையில்.
கண்கள் கலங்கி போய் காலில் விழுந்த மூதாட்டி. சென்னை ஆலந்தூர் வ உ சி தெருவில் குடியிருக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கு இதுவரை பட்டா வழங்கவில்லை என்றும், அதற்காக திமுக ஆட்சிக்கு வந்த பின் அப்பகுதி மக்கள் ஆலந்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான தாமோ அன்பரசனிடம் கோரிக்கை வைத்தனர். இந்த ஒரு நிலையில் தாமோ அன்பரசன் முதற்கட்டமாக நாற்பத்தி இரண்டு குடியிருப்புகளுக்கு வீட்டு மனை பட்டாவை தயாரித்து வீடு தேடி வழங்கினார். மேலும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தேடி தேடி சென்று அவர் பட்டாவை வழங்கிய போது அங்கிருந்த மக்கள் நெகிழ்ந்து போய் அவரது காலில் விழுந்துள்ளனர். அப்போது அவர் தடுத்து நிறுத்தி அப்படி விழாதீங்கம்மா என்றும் கூறினார். இந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது.